அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த நிற காக்கைகள் வந்து வீட்டுக்கு கத்தினால் இது நல்ல சகுனமா கெட்ட சகுனமா என்பதை பற்றியும், நாம் ஒரு நல்ல காரியத்திற்கு கிளம்பிட்டு இருக்கும்போது காக்கைகள் வந்து நம்ம தலையில் தட்டிட்டு போனால் அதுவும் நல்ல சகுனமா கெட்ட சகுனமா என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக காகங்கள் மூன்று வகைகள் இருக்கின்றன. அதாவது உடல் முழுவதும் கருமை நிறம் கொண்டவை அண்டங்காக்கைகள் என்று அழைக்கப்படுகின்றன. சாம்பல் நிறம் கொண்ட காக்கைகள் மணிக்காக்கைகள் என்று அழைக்க அழைக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அனைவராலும் அதிசயமாக பார்க்கப்படும் அரிதான வெள்ளை காக்கைகள் என மூன்று வகைகள் இருக்கின்றன. அந்த வகையில் வீட்டிற்கு தினமும் காகம் வருவது நல்லதா என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. காகம் சனி பகவானின் வாகனமாகும். காகம் நம்முடைய தலையில் உரசிவிட்டு சென்றால் இதற்கு காரணம் நாம் நம்முடைய முன்னோர்களை வழிபட மறந்ததாகும் அல்லது அவர்களுக்கு உரிய காலத்தில் திதி கொடுக்காமல் விட்டதனால்தான் காகத்தின் ரூபத்தில் வந்து நம்முடைய முன்னோர்கள் நமக்கு நினைவுபடுத்துகிறார்கள் என்று அர்த்தமாகும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் சனியின் தாக்கம் ஆரம்பிக்கப் போகிறது என்றால் இதனால் நீங்கள் பல பிரச்சனைகள் சந்திக்கப் போகிறீர்கள் என்பதால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முன்னோர்கள் காகத்தின் ரூபத்தில் வந்துதான் உங்களை எச்சரிக்கை செய்கிறார்கள். அதே போல காகம் உங்களது தலையை உரசி கொண்டு சென்றால் வீட்டிற்கு வந்து உடனே நல்லெண்ணெயை தலையின் உச்சியில் வைத்து குளித்த பிறகு உங்களது குலதெய்வ குலதெய்வத்தை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அதே போல் சனி பகவானை சாந்தப்படுத்த ஏதாவது ஏரி, குளங்கள் போன்றவற்றை நீர்நிலைகளில் நீராடிய பிறகு முழு பக்தியுடன் சனி பகவானின் கோவிலுக்கு சென்று சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி முறைப்படி பரிகாரம் செய்வதன் மூலம் சனியின் தாக்கம் குறையும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு உணவு வைப்பது ரொம்பவே நல்லது. amavasai நாளில் முன்னோர்களுக்கு முழு படையல் போட்டு அவர்களை மனதார வழிபட வேண்டும். உங்களால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே நல்லது. அதே போல் காகத்திற்கு உணவளிக்கும் போது காகம் உங்களுக்கு முன்பாக வந்து சாப்பிட்டால் அது நல்ல அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் உங்களது அனைத்து ஆசைகளும் நிறைவேறும் என்றும் சொல்லப்படுகிறது. நீங்கள் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது காகம் வந்து தண்ணீர் குடித்தால் அது ரொம்பவே நல்ல சகுனமாகவும் சொல்லப்படுகிறது. இதன் மூலம் நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்க போகிறீர்கள் என்பதை குறிக்கிறது.
அதே போல் வீட்டின் கிழக்கில் அதுவும் காலை நேரத்தில் காகம் கரைவதை பார்த்தால் ரொம்பவே நல்லதாகும். அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு போகும்போது காகத்தை பார்ப்பது நல்ல அறிகுறியாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் அந்த நாள் நீங்கள் செய்யும் வேலைகள் அனைத்தும் நிச்சயமாக வெற்றியில் முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் பால்கனியில் காகம் அதன் வாயில் ஏதாவது ஒன்றை வைத்து கொண்டு வந்தால் அது நல்ல அறிகுறியாகவும் கருதப்படுகிறது. இதன் மூலம் உங்கள் வீட்டில் அதிர்ஷ்டம் செல்வம் பெருகும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல வீட்டு மொட்டை மாடியில் பல காகங்கள் ஒன்றாக சேர்ந்து கரைந்து வந்தால் அதுவும் நல்ல அறிகுறியாகவே சொல்லப்படுகிறது. நீங்கள் கோவிலில் காகத்தை பார்ப்பது ரொம்பவே நல்லதாகும். இதனால் உங்களது வாழ்க்கையில் பணம் சொத்து அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் வீட்டின் தெற்கு பகுதியில் காகங்கள் கரைந்தால் அபசகுணமாக சொல்லப்படுகிறது. காகம் கிழக்கு திசையை நோக்கி கத்தினால் அரசாங்க ஆதரவு, நண்பர்கள் சேர்க்கை, பொன் லாபம், பொருள் லாபம், நல்ல உணவு கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல தென்கிழக்கு திசையை நோக்கி காகம் கத்தினால் வீட்டில் பொன் சேரும் என்றும் சொல்லப்படுகிறது. சனி பகவானின் வாகனமான காக்கை தலையில் தட்டினால் அது மிகவும் அபசகுணமாகவே பார்க்கப்படுகிறது. அதே போல இறந்த காகமும் சனி பகவானின் கோபத்தை வெளிப்படுத்துகிறது என்று சொல்லலாம். இது சனியின் தோஷத்தை குறிக்கிறது என்று கூறப்படுகிறது. சாலையில் இறந்த காக்கைகளை பார்த்தால் சனி சில காரணங்களால் உங்கள் மீது அதிக கோபமாக இருக்கிறார் என்றும் அர்த்தமாகும். இப்படி இறந்த காகத்தை நீங்கள் பார்த்தால் உடனடியாக சனி பகவான் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லது. அதே போல காகம் வீட்டிற்கு வந்தால் வீட்டில் நல்ல காரியம் நடக்கப் போகிறது என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக மரங்களில் வாழக்கூடிய காகங்கள் இருபது வருடங்கள் வரை உயிர் வாழக்கூடியதாகும். பெண் காகங்கள் மூன்று வருடங்களிலும் ஆண் காகங்கள் ஐந்து வயதிலும் பருவத்தை அடைந்து விடுகின்றன என்று சொல்லப்படுகிறது. கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் இதுவரை உலகில் அதிக வருடம் உயிர் வாழ்ந்த காகம் கருதப்படுவது அமெரிக்கா காடுகளில் வாழ்ந்த காகங்களாகும். அதே போல வீட்டு தோட்டத்தில் உள்ள மரங்களில் காகம் கூடு கட்டுவது நல்ல சகுனமாகவே பார்க்கப்படுகிறது. அவ்வாறு கூடு கட்டுவது அந்த வீட்டில் இருக்கிறவர்களுக்கு செல்வத்தையும் செழிப்பையும் அளிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே சமயம் காகம் பட்டு போன தீயினால் எரிந்து போன மரத்தில் கூடு கட்டினால் அது எதிர்கால துன்பத்தை முன்கூட்டியே அறிவிக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் ஒருவருடைய தலைக்கு மேல் காகம் தொட்டுவிட்டால் அது தீய சகுனமாகவே சொல்லப்படுகிறது. காகம் அதன் மூலம் நமக்கோ அல்லது நமது குடும்ப உறுப்பினர்களைச் சேர்ந்தவர்களுக்கோ ஏதோ ஒரு ஆபத்து நிகழப்போகிறது என்பதை முன்கூட்டியே அறிவிக்கிறது.
அதே போல மணிக்காக்கை என்று கூறப்படும் கழுத்தில் சாம்பல் நிறம் கொண்ட காக்கைகள் வீட்டில் மேல் அமர்ந்து கத்துவது நல்ல சகுனமாகவும் சொல்ல. அதே போல கனவில் காகத்தை பிடித்திருப்பது போல கனவு கண்டால் அது நல்ல சகுனமாக சொல்லப்படுகிறது. இப்படி காகம் தோன்றினால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து சுமூகமான நிலைமை திரும்பும் என்றும் சொல்லப்படுகிறது. போல காகங்களை தொடர்ந்து கனவில் வந்தால் பித்ருக்கள் தொடர்பான கர்மங்கள் அனைத்தும் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல காகங்கள் ஓயாது கத்திக்கொண்டு இருந்தால் யாராவது விருந்தினர்கள் வீட்டுக்கு வரவுகிறார்கள் என்று சகுனத்தை உணர்த்துகிறது. மட்டுமில்லாமல் காகம் நம்மீது எச்சம் போடுவது நல்ல சகுனமாகவே சொல்லப்படுகிறது. அதாவது நம்மீதான திருஷ்டி போய்விட்டது என்று அதற்கு அர்த்தமாகும். அதே போல காகம் சூரியனை பார்த்து கத்தினாலும் சிவந்த பொருட்கள் அல்லது மலர்கள் ஆகியவற்றை கொண்டு வந்து வீட்டிற்குள் போட்டாலும் நெருப்பினால் துன்பம் ஏற்படும் என்றும் அர்த்தமாகும். உடல் முழுவதும் கருப்பு நிறம் கொண்ட காக்கை வீட்டிற்கு அருகில் அல்லது வீட்டின் மேல் அமர்ந்து கத்தினால் அது தீய சகுனத்திற்கு உண்டான அறிகுறியாகும். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு செயலுக்கு செல்வதாக இருந்தாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்த பிறகு அந்த செயலை செய்வது ரொம்பவே நல்லதாகும். வீட்டில் உள்ள விநாயகர் மற்றும் அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்பவே நல்லது என்று சொல்லப்படுகிறது. சில நேரங்களில் மணிக்காகம் எனப்படும் சாதாரண காக்கை நமது வீட்டு முன்பு வந்து கத்தினால் அது நல்ல சகுனமாக சொல்லப்படுகிறது. இந்த மணிக்காகம் அடிக்கடி நம் வீட்டின் முன் வந்து கத்தினால் மனை யோகம் அல்லது வீட்டு மனை வாங்குவதற்கு உண்டான நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தமாகும். அதே போல நமது வீட்டிற்கு உறவினர்கள் வருவார்கள் என்பதை முன்கூட்டியே அறிவிக்கிறது. வீட்டில் நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல காகத்திற்கு தினமும் காலையில் சாதம் வைக்கும்போது வாழ்க்கையில் தீராத கடன் தொல்லைகள், புத்திர சந்தான பாக்கியம் போன்றவை மிக முக்கியமான பலன்களை தடையின்றி நிறைவேற்றி தருவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது முன்னோர் வழிபாடாகும். மறைந்த முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் காக்கை சனி பகவானின் வாகனம். காக்கைக்கு உணவு வைப்பது சனி பகவான் மகிழ்ச்சி அடைவார் என்றும் யம தர்மராஜன் காக்கை வடிவில் வந்து மனிதர்கள் வாழும் இடத்தில் சென்று அவர்களின் நிலையை அறிந்து கொள்வார் என்றும் சொல்லப்படுகிறது. அதனால் காக்கைக்கு உணவு வைப்பதால் யம தர்மனும் மகிழ்ச்சி கொள்வார் என்றும் கூறப்படுகிறது. அதே போல ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டமச்சனி போன்ற பாதிப்புகள் சிலரை வாட்டி எடுத்து வருகிறது. அப்படிப்பட்டவர்கள் காகத்திற்கு தின தினமும் எள் கலந்த சாதம் வைப்ப வைப்பதன் மூலம் நன்மைகள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மட்டும் இல்லாமல் காக்கை வடிவில் முன்னோர்கள் பூமிக்கு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. காக்கைக்கு உணவு வைத்தால் எத்தகைய தோஷங்களும் நீங்கிவிடும் என்றும் கூறப்படுகிறது.
காகங்கள் இறந்து போன முன்னோர்களின் அம்சமாகவே பார்க்கப்படுகிறது. எனவே அவர்களின் நினைவு நாட்களில் காகத்திற்கு சாதம் வைப்பது சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. பிற பறவைகளுக்கு தரக்கூடிய முக்கியத்துவத்தை விட காகங்களுக்கு அதிக முக்கியத்துவம் தரப்படுகிறது. காகங்கள் தங்களுடைய முன்னோர்களாகவே பார்க்கப்படுகிறார்கள் பார்க்கப்படுகிறது. அதே போல தினமும் காகத்திற்கு உணவு வைப்பதை இன்றளவும் பின்பற்றி வருகிறோம். மற்ற பறவைகளுக்கு இல்லாத மகத்துவமான குணம் ஒன்று இருக்கிறது. கூடி உண்ணும் பழக்கம் காக்கைகளுக்கு மட்டுமே இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.